ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே வெளியே வந்து பார்த்தா மழை பெஞ்ச கிளைமேட்டு செம்மையாக இருந்ததுங்க. நைட்லாம் இன்றைக்கி ஊரில் இன்றைக்கி செம்ம மழை. அதே போல் உங்கள் ஊரில் எப்படி இருந்தது? மழை பெஞ்சுதா இல்லையான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தூங்கி எந்திரிச்சோடனே வெளியே பார்த்தீங்கன்னா அம்மா சமையல் செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வெளியே தான் செய்வோம். வீட்லேயும் கேஸ் இருக்குது, இருந்தும் அவங்க வழக்கம் வெளியே செய்கிறாங்க, செய்யட்டும். அப்புறம் வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் வண்டி ஃபுல்லாக இன்றைக்கி மழையில் நனைஞ்சிட்டே இருந்ததுங்க, கவனிக்கவே இல்லை. அப்பா பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேலை தான், மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு சாணி வாரிக்கிட்டுருக்காரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 உருப்படி ஆடு இருக்குது, இன்னொரு பசு மாடு இருக்குது. மொத்தம் எங்களது 2 பசு மாடு இருக்குது. மழை பெஞ்ச கிளைமேட்டுக்கு மண் வாசனை அழகாக இருந்ததுங்க. பார்த்துட்டு அப்படியே எந்திரிச்சு வந்தோடனே எங்கள் நாய் எந்திரிச்சிங்க. நாய் எந்திரிச்ச உடனே என்னை வாக்கிங் கூட்டிகிட்டு போ அப்படின்னு ரெடியாக நிற்கும். அப்படியே நாய் கூட்டிகிட்டு வயல் வழியெல்லாம் பாருங்கள், சுற்றி காட்டுறேன். அப்படியே வயல் வழியாக போயிட்டு பச்சை பசேன்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் எங்களோட நிலம் பார்த்திங்கன்னா மேட்டு நிலம் தான், தண்ணி இல்லை, வானம் பார்த்த பூமின்ற மாதிரி தான். இங்கே பார்த்திங்கன்னா சின்னதாக வீட்டுக்கு தேவையான மல்லி செடி மட்டும், மல்லி, கனகாமரம், இந்த பூச்செடி ஒரு 10 வச்சுருக்கோம். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இது பூ வைக்கும். அது நாங்கள் வெளியில் வந்தாலும் இதுக்கு மட்டும் வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். கம்மியாக தான் இருக்குது. மல்லி செடி ஒரு 4 இருக்கும், கனகாமரம், அப்புறம் ஊசி மல்லி. பெரியப்பா அங்கே மழை பெஞ்சி ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு மாடை பிடிச்சிட்டு இங்கே கிணத்து மேட்டுக்கிட்ட கட்டுறதுக்கு வராரு. ஏன்னா அங்கே கொஞ்சம் ஈரப்பதம் கம்மியாக இருக்கும், நொரம்பு மண். கட்டி முடித்த உடனே எங்கள் கிணறு பார்த்திங்கன்னா இதுதாங்க என் கிணறு. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ மரம் முளைச்சிருக்கு, பச்சை பசேன்னு இருக்குது. என்ன ஒன்று கிணத்துல தண்ணி இல்லை, நீர் மட்டும் ரொம்ப கீழே போயிடுச்சு. எங்கள் கிணத்து பக்கம் இருக்கிறது பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. அங்கேருந்து பார்த்தோம்னா எங்கள் வீடு தெரியும். அந்த ஆலமரத்தாண்ட.